திராவிட முன்னேற்றக் கழகம் 6வது முறையாக ஆட்சி அமைச்சு 4வது ஆண்டை நிறைவு செஞ்சு 5வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பொற்காலம் தொடங்கப் போகிறது.
ஒண்ணு மட்டும் மோடிக்கு சொல்றேன், இது திமுக, மறந்துடாத. நான் கலைஞருடைய மகன்.
கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாள் எவனும் கேட்டான். பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, நாங்க 2026 நாங்க தான் ஆட்சி அமைப்போம் பேசுறாரு. நான் அவருக்கு சவாலா ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன். 2026 திராவிட மாடல் ஆட்சி தான். எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.